நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் நேற்றிலிருந்து தொடர்ந்து நான் யூடியூப் சேனலிலும் முகநூல் நேரலையிலும் கரூரில் அந்த கொலகார தற்கூரி கூத்தாடி கோமாளி சீக்காளி அந்த விஜய் என்கின்ற அந்த ஒரு பாதகன் முப்பத்தி ஒன்பது பேர் மரணத்திற்கு காரணமாக இருக்கிறான் அதை குறித்து உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் ஓ இந்த முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனதற்கு முழு பொறுப்பு யார் ஏற்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கோமாளி நடிகர் கொலைகாரன் விஜய்தான் ஏற்க வேண்டும் இப்பொழுது அந்த கரூர் மாவட்ட செயலாளர் அந்த கடை மாஸ்டர் தவறான ஒரு புஷியானந்தன் ஒரு புறம்போக்கு அவன் உட்பட பலர் மீது காவல்துறை பல பிரிவுகளிலே வழக்கு பதிவு செய்திருக்கிறார் காவல்துறையை வரவேற்கத்தக்கது போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது எனவே காவல்துறை பாராட்டியாக வேண்டும் நான் சொல்ல வருகிற செய்தி என்னன்னு கேட்டால் நான் காலையில் பேசின யூடியூப் சேனலில் நேற்று நைட்டு பேசும்போது நான் சொன்னேன் இதுக்கு அந்த கொலகாரம் விஜய் தரப்பில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் அரசாங்கத்தை குறை சொல்லுவாங்க அரசாங்கம் நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல அரசாங்கம் எங்களுக்கு சரியான காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல எனவே இதுக்கு முழு பொறுப்பு தமிழக காவல்துறை அரசாங்கம் தான் இதுக்கு முழு பொறுப்புன்னு அவனுக்கு அப்படியே பிளேட்டை மாத்துவானுங்க நான் நேற்று சொன்னேன் இல்லை இப்போ இதுதான் காலையில் தான் இன்னைக்கு காலையிலேருந்து அதாவது அர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக் வெடி காத்தால மூணு மணிலேருந்து ஆரம்பிச்சிட்டானுங்க அவன் யூடியூப்ல பேசுறதுக்கு அவனுடைய அவனுடைய யூடியூப்ல இருக்கிற அவனுடைய பேச்சாளர்கள் அவனோட வாடகை வாயங்க பேச ஆரம்பிச்சுட்டானுங்க இதில் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எது இருந்தாலும் திமுக பத்தியே பேசுறதுன்னு ஒரு அக்கா ஒருத்தருக்குறாங்க சே சவுந்தரராஜனு அவங்களும் சுடிதாரெல்லாம் போட்டு திருச்சி ஏர்போர்ட்ல இது அரசனுடைய அலட்சியம் காவல்துறை அலட்சியம் சொல்லி அவங்களும் பேசிட்டு போகிறாங்க கிருஷ்ணசாமி போன்றவர்கள் இப்படி எதிர்கட்சிகள் இதில் அரசியல் பண்றாங்க எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு மோசமான கேரக்டர் ஒரு மோசமான ஒரு எதிர்கட்சி தலை இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்த்திருக்காரு இதுக்கு என்ன முப்பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்க இதுக்கு என்ன பண்ணலாம் இனி இப்படி நடக்கக்கூடாது அதை பத்தி பேசியானா இது காவல்துறையுடைய அலட்சியம் தான் காரணம் அரசு தான் காரணம் எனக்கு கூட எவ்வளவு கூட்டங்கள்லாம் சேருது எனக்கும் உங்க எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு இது அரசியல் ஆக்குறானுங்களே இவங்களெல்லாம் நீங்க எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க எந்த லிஸ்ட்ல சேர்ப்பு இது அரசியலாக்குறதா இது நான் பொதுவாக எல்லாரையும் கேட்கறேன் இது அரசியலாக்குறதா அவனுங்க என்னன்னு கேட்டா அவனுங்க அந்த தமிழக வெத்துவெட்டு கழகத்திற்கானுங்கல்ல அந்த செய்தி தொடர்பாளருங்க அந்த கொள்கை பொறுப்பு செயலாளர் துணை செயலாளர் அங்கே யூடியூப்ல பேசுறவனுங்க டிவி வாத மண்டியில பேசுறவனுங்க காலையில இருந்து பேசிக்கிறானுங்க நாங்க கேட்ட இடத்த நீங்க ஏன் கொடுக்கலனா நீ யார்ரா நீ பிரதமரா நீ முதலமைச்சரா இல்லை வெளிநாட்டு நடந்த அதிபரா நீ கேட்குற இடத்துல கொடுக்கறதுக்கு கூட்ட நெரிசல் ஏற்படும் தெரியல நான் கூட்ட நெரிசல் ஏற்படும் தெரிஞ்சுதானே இந்த இடத்துல நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லி அவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தை சார்பில் பேசுறவனுங்க இது திட்டமிட்டு சரி செய்யப்பட்டது இது பொதுமக்கள்லாம் கொஞ்சம் யோசிக்கிறாங்க இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியம் அதாவது இது வந்து அந்த இடத்துல கொடுத்தாங்க அந்த இடத்துல கொடுத்த உடனே இப்படி சம்பவம் நடந்துச்சு இந்த இப்படி சம்பவம் நடந்த உடனே எப்படி அரை மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு செந்தில் பாலாஜி வந்தாரு எப்படி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்தாரு உடனடியே முதலமைச்சர் இதுக்கு அறிக்கை வெளியிடுறாரு உடனடியாக முதலமைச்சர் கோட்டையில் போய் கலந்துரு அடையல் பண்ற அதிகாரியோட உடனடியாக முதலமைச்சர் கிளம்பி வந்தாரு இது எப்படின்னு கேட்கறாங்க இவனுங்க இவனுங்க என்ன சொல்றது செருப்பு எடுத்து அடிக்கலாமா அவன் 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 விஜயும் அடிக்கணும் அவன் கூடுகிற அந்த புஷ்ய ஆனந்தா அந்த நிர்மல் குமார் அந்த திருட்டு ஆட்டை சேர்த்து அந்த ஆதவர்ஜன் அவன் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் அத்தனை பேரையும் செருப்பு அறந்து போற மாதிரி அடிக்கணும் அவன் கேட்கறான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குன்னு தெரிஞ்சு உடனே எப்படி செந்தில் பாலாஜி அங்க வந்துட்டாரு செந்தில் பாலாஜி அந்த சஜி அண்ணா டேய் வேண்டாடி புறம்போக் பசங்களா இதுக்கும் மாண்புக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி என்னடா தொடர்பு அவர் கரூர் மாவட்ட திமுக செயலாளர் அவர் வீடு கரூர்ல இருக்குது அவர் கரூர்ல இருந்தாரு அவன் கரூருக்கு வரான் அங்க திமுக மாவட்ட செயலாளர் அங்க அவன் வரும்போது அவன் என்ன பேசுறான்னு சொல்லி பாக்கிறது இருக்க மாட்டாரு ஒரு திமுக மாவட்ட செயலர் கரூரை சேர்ந்தவர் அவர் கரூருடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் எப்படி கரூர்ல இருந்தாருன்னு கேக்குறேன்னா வயிற்றுக்கு சோறு என்னடா துண்டு ஒளிடாடா பேசுறீங்க என்னடா பேசுறீங்க நான் அதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் அவர் வீடு கரூர்ல இருக்கு கரூர்ல இல்லாம ஒரு பங்களாடுல விஜய் மாதிரி பனையொரு பங்களாடா இருப்பாங்க எப்படி அரை மணி நேரத்துல முக்கால் மணி நேரத்துல அங்க அன்பில் மகேஷ் வந்துட்டாரு எச்சப்போரிக்க நாயை திருச்சிக்கு கரூருக்கு எவ்வளவு தூரம்டா அவர் ஒரு மினிஸ்டர் அதிகபட்சம் திருச்சி கரூர் ஒரு மணி நேரம் இல்ல முக்கால் நேரத்தில் வந்துடலாம் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போக சொன்னார் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மினிஸ்டர் மாண்புகள் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களை போன் பண்ணி உடனே அங்க போகன்றாரு அவருக்கு பெத்த புள்ள மாதிரி அன்பில் மகேஷ் பெரியப்பா தான் கூப்பிடுவார் அவர் வளர்த்த புள்ளதான் அவர் உடனே அங்க போறாரு ஏ இப்படி அழுகுறாரு அன்பின் மகேஷ் ஏண்டா உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு மனசாட்சி கிடையாது அவன் அவங்க உக்காலை உலக அவன் விஜய்க்கு மனசாட்சி கிடையாது மனிதாவுக்கு மனம் கிடையாது அவனுக்கு சிரிக்கிறாங்க நேற்று பாத்தீங்களா நேத்து அவ்வளவு சம்மன் அவன் கரூர்ல தங்கி இருக்கணும் சரி நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம் போலீஸ் பாதுகாப்போடு சரி சட்ட உணவு பிரச்சனை ஏற்படும்னா நீ கரூர்ல தங்கிட்டு சரி அட்லீஸ்ட் ஏர்போர்ட்ல நீ திருச்சிக்கு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து சென்னைக்கு போனிய அப்ப திருச்சி ஏர்போர்ட்ல பத்திரிக்கையாளர் இவனை கூப்பிடுறாங்க விஜய் சார் விஜய் சார் விஜய் சார்னு அவன் பாட்டை சிரிச்சிட்டு போறான் போய் பிளைட் ஏறி போயிட்டான் இவன் அங்க போனது மட்டும் இல்லைங்க இவன் அங்க போனது மட்டும் இல்ல இன்னொரு சம்பவம் நடந்துச்சு என்ன தெரியுமா இவன் சென்னை ஏர்போர்ட்ல சென்னை ஏர்போர்ட்ல போய் இறங்கினா இல்ல சென்னை ஏர்போர்ட்ல போய் இறங்கி அங்க இருந்து ஏறுறான் அது ஏர்போர்ட் செக்யூரிட்டி கார்ல கூட்டு போவாங்க அங்க கார்ல சிரிக்கிறான் பாருங்க இவன் பிளைட் ஏறும்போது மூணு பேர் செத்துட்டாங்க இவன் வந்து திருச்சியில போய் பிளைட் போது மூணு பேர் இறந்துட்டாங்க போய் இறங்கி சென்னையிலிருந்து கார்ல ஏறும்போது இருபத்தி ஒன்பது பேர் இருபத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்கன்னு விஜய் கிட்ட சொல்றாங்க ஒரு வருத்தம் கூட இல்லையா அவனுக்கு அவனுக்கு ஒரு வருத்தோட இல்லைய அவன் பின்னால போறீங்க இதுக்கு அரசாங்கம் அலட்சியமா போலீஸ் குறை சொல்றாங்க முப்பத்தொன்பது பேர் கொண்டு போட்டு குறை சொல்லுவியா சொல்லுவா போலீஸ் குறை சொல்லுவியா இவனுக்கு இப்படிதான் பேசுவானு இதுக்கு எடப்பாடி பழனிசாமி சால்ரா

அறிஞர் அறிஞர் அண்ணா பிறந்தார் விடா தந்தை பெரியார் பிறந்த கழகம் தோன்றினால இவன் என்ன சொல்றா இந்த விஜய் இந்த பிளடி பாஸ்ட் முப்பது பேர் முப்பது பேர் கலந்து பத்து ரூபாய் பாட்டில் பத்து ரூபாய் பாட்டில் பாட்டு பாட்டியடா முப்பத்தி ஒன்பது பேர் எத்தனை பேர் கொண்டு முப்பத்தி ஒன்பது பேர் கொல ஒரே குடும்பத்தில் அம்மா ரெண்டு குழந்தைங்க ஒரே குடும்பத்தில் அம்மா ரெண்டு குழந்தைங்க இருந்துட்டாங்க ஒரு வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு தாயுடைய ஒரு ஒன்றரை வயசு குழந்தை இருந்த போச்சு நெஞ்சு வலிக்குது நெஞ்சு அடிச்சிருச்சு என்னால எதுவும் பேச முடியல ஆனந்த இரங்கல் மட்டும் சொல்லிட்டான் இதுல இது பிஜேபி எந்த இசை சுடிதார் போட்டு அது அது என்ன பேசுதுன்னா இது காவல்துறை பொறுப்பு இருக்கணும் அரசாங்க பொறுப்பு இருக்கணும் அடா சீமான் மாதிரி ஒரு பாடுசி அவனும் இருக்க மாட்டான்டா சாமி அப்பா ஐயோ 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 இது கண்ணா பண்ணா திட்டலாம் அப்படி திட்டலாம் இப்ப என்ன சொல்றான்னா இது ஒரு விபத்தா தான் நான் பாக்குறேன் இது தப்பு விஜய்க்கு நான் ஆறுதல் சொல்றேன்றோம் நடிகரு விஜய்க்கு ஆறுதல் சொல்றான் சீமான் கொன்னவனே யாரான்னு கேட்டா கொன்னவனே அவன் தான் விஜய்தான் பொண்ணான் அதுக்கு என்ன விஜய்க்கு ஆறுதல் சொல்றான் ஆனா தளபதி அரசியல் பண்ணல மாண்புக்கு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி தான் ஸ்டாலின் நமது அன்பு தலைவர் தளபதி அரசியல் பண்ணாம இது இது அரசியல் பண்ணல அரசியல் பேச வரும்ல இதுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே ஒரு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு அந்த விசாரணை கமிஷன் தருக அறிக்கையின்படி யார் தவறு செய்திருந்தாலும் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைவர் தளபதி சொல்லிவிட்டார் தவறு நடவடிக்கை எடுக்கப்படும் இதை எதிர்கட்சி அரசாடி பழனிசாமி ஒரு கேவலமான மனுஷன் யாரு இருக்க மாட்டாங்க அவன் உன்னை ஊத்து ஊத்துன்னு ஊத்துறான் இதுக்கு காவல்துறை பாதுகாப்பு தரல காவல்துறை பாதுகாப்பு தரல அரசாங்கம் சரியா பாதுகாப்பு தரல ஏன் கூட்டத்துக்கு இப்படிதான் பண்றாங்க இப்படிப்பட்டவா இந்த நாட்டுக்கு தேவையான அதிகம் பேச முடியல நான் பேசினே தான் இருக்கிறேன் வெட்டி காலத்தால நாலு மணில இருந்து பேசிட்டு இருக்கேன் பத்து லட்ச ரூபாய் யாருமே சொல்லி குடுத்தாரா அரசாங்கத்தின் சார்பிலே திராவிட மாடல் பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சார் தலைவர் தளபதி பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சு அஞ்சு மணி நேரம் கழிச்சு அந்த ஒரு லூ சொத்தகம் அவர் அழுகி போனோம் மாங்கா அந்த அன்புமணி அவன் பத்து லட்சம் ரூபாய் கொடுங்கன்றான் தளபதி பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சு

அவனை செருப்பா இல்லைங்க அவனை பனி உரிமங்களால கூத்த வச்சுக்கிறான் தண்ணிய போட்டு தண்ணிய போட்டு பொண்ணுங்களோட கூத்து வச்சுக்கிறான் அவனே பேசுடானா இவனுக்கு என்னடான்னா இது வந்து அரசாங்கத்தின் அலட்சியம் போலீஸ் கூட அலட்சியம் போலீஸ் நான் கூட்டு வேலை காடா நீ என்னடா சொல்லணும் நான் விஜய் கேட்கிறேன் நான் எந்த மாவட்டத்துக்கு வரணும் அந்த மாவட்டத்து கட்சிக்காரன் மட்டும்தான் வரணும் அந்த மாவட்ட செயலர் கூட்டு நம்ம மாவட்டம் மட்டும் தான் வரணும் பக்கத்து மாவட்டம் தமிழ்நாடு முழுக்க கூட்டு வரக்கூடாது சொல்லணும் இல்ல திண்டுக்கல்ல இருந்து வரா திருச்சியிலிருந்து வரா மதுரையில இருந்து வரா தேரியில இருந்து வரா தூத்துக்குடில இருந்து வரா திருநெல்வேலியில இருந்து சேலத்துல இருந்து வரா அவனுக்கு என்னடா வேலை கரூர்ல இவன் விஜய் வர சொல்றான் கூட்டத்தை காட்டுறதுக்கு சேலத்துக்காரை எடுத்துட்டாங்க திண்டுக்கல் காரை எடுத்துட்டாங்க மதுரைக்காரை எடுத்துட்டாங்க சொல்லிருக்கலாம் இல்ல அவன் பெருமையான நினைக்கிறான் என் கூட்டத்தில் வந்து முப்பத்தி பேர் செத்துட்டாங்கன்னா அப்ப நான் எவ்வளவு பெரிய தலைவன் அவன் ஆர்காடு சிற்பு அடிக்கலாமா அவன் அவன் எனவே இதையும் அரசியல் ஆக்குகிறார் எதிர்கட்சிகள் அவன் அணில் கட்சி கொடுங்க அதெல்லாம் டுபாகோர் டுபாகோர் பசங்க அவனால நேற்று வந்து சில்ட்ர பிளகா பசங்க எடப்பாடி பழனிசாமி புத்தி எங்க போச்சு இது அரசியல் ஆக்குற எனவே இதை மக்கள் யோசிக்க வேண்டும் திருப்பி திருப்பி இதை பேசின அரசியல் பண்ண விரும்பல இது முழு பொறுப்பு அந்த புறம்புக்கு எச்ச பொறிக்கு தாயோலி மகன் அந்த நடிகர் விஜய் அவன் தான் இதுக்கு முழு பொறுப்பு யார் மீதோ வழக்கு போட்டிருக்காங்க மரியாதைக்குரிய காவல்துறை விஜய் மயிரி மயிரா இது காரணமே அவன் தான் அவனத்துக்கு உள்ள போடுங்க அவனத்திற்கு உள்ள போடுங்க சார் ஒரு முதலமைச்சர் எப்படி முதலமைச்சர் இருந்தாருன்னா புறம்போக்க அவர் முதலமைச்சர் அந்த தமிழக விட்ட கழகத்துக்காரங்க சொல்றேன் முதலமைச்சர் தெரிஞ்ச உடனே அவர் காவல்துறைக்கு ஃபோன் பண்றாரு தலைமை செயலகத்துக்கு போனாரு முப்பத்தி பேர் செத்து போனாங்கன்னா சும்மாவா சும்மாவா அழுதுட்டாராம் அட்மில் மகேஷ் லக்காடி பாடு ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடு அந்த தமிழக வெத்துட்டுகள் அதை குறந்துங்க யூடியூப்ல கேக்குறானுங்க கள்ள கூச்சலாடு வேண்டி தானே கள்ள கூச்சல் அவன் சாராய கூச்சாண்டா திமிர திமிர குடிச்சு கொழுப்பேரு கள்ள குடிச்சியில கள்ள சாராய குடிச்சாத்தான் கொழுப்பேரு இங்க ஒன்றரை வயசு குழந்தை இருந்து போச்சுரா ஒரே குடும்பத்துல அப்பா ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்து போச்சுரா கேள்வியே எடுத்து போச்சு ஒரு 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 வயதால பூதாட்டி எடுத்து போச்சுடா கூட்ட நெரிசல மூச்சு தண்ணி எடுத்து போயிட்டாங்கடா கண்ணில் யாரா இருந்தாலும் தண்ணி வரண்டா கல்ல சில அழு தானே கேட்கறனே அந்த அணில் குஞ்சிக்க அவனுக்கு உங்க மேல செற்பால் அடிக்கலாமா வேணாவா நியாயப்படுத்தி நியாயப்படுத்துறீங்களா நியாயப்படுத்துறீங்க கள்ளக்குறிச்சி அழு வண்டி தானே அவன் செற்பத்து அடிப்பேன் கள்ளக்குறிச்சியில் அவன் திமிரேறி சாராய குச்சி சாராய குச்சத்தான் கள்ளச்சாராய குச்சத்தான் ஜெயலலிதா முதலமைச்சர் கூட நாற்பது பேர் சேத்தான் கல் சாராயங்குடி எடப்பாடி பண்ணி முதலமைச்சர் போதும் கள்ள சாராயம் குடிச்சி எத்தான் அவன் திமிர் முடிச்சி கள்ள சாராயம் குடிச்சியை செர்த்தான் அவனுக்கு அழுகணுமா இங்க யாருடா அப்பா வீட்டார் பொண்ணு போட்டானா வாத்த அவன் விஜய்யே மலை அந்நாயமா கொன்று விட்டானா ஏன் அழுகுறா அன்பில் மகேஷ்னு கேட்டா மலை செருப்பை நல்ல அப்பனுக்கு பிறந்தவர் அன்பில் மகேஷ் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் அன்பில் அவர் பேர தளபதி வளர்த்த புல்ல ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு அமைச்சர் ஒரு இளைஞர் கல்ல தண்ணி பார்த்தா விஜய் சிரிக்கிறான் பத்திரிகையாளர் பேட்டி திறமை ஓடி போறான்டா பேடி பையன் சென்னை ஏர்போர்ட்ல இறங்கும் போது இருபத்தி ஒன்பது பேர் டெத் கன்பர் கிட்ட சொல்றாங்க இருபத்தி ஒன்பது பேர் செத்துட்டான்

கிளம்பி நைட்டோ கிளம்பி மூணு மணிக்கு எல்லா உடல பார்த்து மலர் வைக்கிறார் கூட அமைச்சர் அருணையர் செல்வம் அண்ணன் ஏவா வேலு முதன்மை செயலாளர் மாண்புமிகு அண்ணன் வளைக்கோட்டை சிங்கம் அண்ணன் கே என் நேரு வரார் அதுக்கு முன்னாலே சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அது அன்பில் வந்துட்டாரு சம்பவம் நடந்து கேள்விப்பட்ட உடனே உடனே தலைவர் தளபதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தேசத் தலைவர் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் தளபதி அவர்கள் தொலைபேசியில தொடர்பு கொண்டு அண்ணன் செந்தில் பாலாஜி உடனே தான் இடத்துக்கு போனாரு சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலர் போன அவர் எப்படி போனாரு இவரு வந்தாரு அவரு வந்தாரு உடல் சொல்லி கோட்டைக்கு போனாரு எப்படி உடனே இறங்கி தெரிவிச்சார்னா பார்த்தா நீங்க எல்லாம் ஒரு ஆளுங்க உன் கட்சி எல்லாம் ஒரு கட்சி உனக்கு நான் பதில் சொல்றது அதிகம் புறம்போக்கு பசுகளா பொறம்போக்கு பசங்களா விஜய் டே இந்த பாவம் சும்மா விடாதான் வழி தூக்கி அரசாங்கம் மேல போலீஸ் மேல போறீங்க டே விஜய் உங்க அம்மால தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றாங்கன்னு பாரு கோவம் வருது நன்றி வணக்கம் குடியாத்த குமரன் எனக்கு கோவம் வருது எனக்கு வழி தூக்கி அரசாங்கம் மேல காவல்துறை மேல போறீங்களா பொறிக்கு பசங்களா செருப்பு பிஞ்சுடும் வாடா பங்களா வெளியே வெளியா விஜய் வாடா வெளியே வாடா அம்மா வாடா பொறுக்கி போய்